மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம கருப்பு கவுனி இட்லி எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம இந்த மாகாணியில் நூற்றி ஐம்பது கிராம் இந்த மாதிரி ரெண்டு மாகாணி கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கணும். அடுத்தது சாப்பாட்டு அரிசி சாப்பாட்டு அரிசி அது ஒரு ரெண்டு மாகாணி. மொத்தம் நூற்றி ஐம்பது இன்ட்டு நாலு அறநூறு கிராம் அறநூறு கிராம் அளவு அரிசி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்தை வந்து நம்ம வந்து இந்த அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் கழித்து உளுந்தை வந்து ஊற வைக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து ரொம்ப ஊறக்கூடாது எப்போதுமே. அதனால் நம்ம உளுந்து வந்து இப்போ ஒரு மகாணி எடுத்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து வெந்தயம் ஒரு பத்து கிராம் அளவு போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். அதை அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ வந்து அரிசி ஊறி ஒரு ஆறு மணி நேரம் ஆகிடுது. அதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி உளுந்தும் ஒன்றா ஊற வச்சோம்னா சரி வராது. அதனால தான் நான் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ உளுந்தையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா போட்டு நம்ம கிரைண்டரில் வந்து போட்டு அரைக்கணும். இது வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து மஞ்சிடும். இருபது நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. இப்போ மஞ்சிடுதான்னு பார்க்கலாம். மஞ்சிடுச்சு. இப்போ அதை வடித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி ஒரு எட்டு மணி நேரம் வந்து மூடி வைக்கணும். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இது வந்து மாவு நல்லா புளிச்சு மேலே வந்திருக்கு. இது ரொம்ப வந்து கட்டியாக இருக்குது மாவு. இதில் நம்ம இட்லி ஊற்ற முடியாது. அதனால் அதில் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம இட்லி ஊற்றுவோம். இப்போ இட்லி தட்டு எடுத்து இந்த மாவை வந்து இட்லி ஊற்றலாம். இது வேகிறதுக்கு கால் மணி நேரம் ஆகும். தட்டில் ஊற்றி இட்லி குண்டானில் வச்சுடுவோம் நம்ம. இது இப்போ இட்லி வெந்துடுச்சு கால் மணி நேரத்தில். இது வந்து உடம்பு வந்து எடையை குறையும் இது சாப்பிட்டா. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி.